இப்போது உயர் நீதிமன்றம் தமிழக அரசுக்கு சார்பாக இப்படி என்இபியை கொண்டு போய் ஸ்கூல் எஜுகேஷன் ஃபண்டில் நீ டைஅப்லாம் பண்ண முடியாது. நம்ம தரப்புல சொன்னது என்னன்னா, 2021ல இருந்தே காசு தரலையாங்க. நாம ஏதோ போன வருஷம் தான் தரலன்னு நினைச்சிட்டு இருக்கோம். 2021ல இருந்தே நமக்கு கல்விக்கான நிதியை, அதாவது கல்விக்கு ஒதுக்கக்கூடிய செலவுல 60% ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும், 40% தான் நம்ம மாநில அரசாங்கம். ஆனா நாம தான் முழுசாவே செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இந்த ஆண்டு 46,000 கோடி செலவு பண்ணியிருக்கிறோம் கல்விக்காக. அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தையே இன்னும் கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு கோர்ட்ல வேற போய் கேஸ் போட்டிருக்காங்க. ஆர்டிஇ சட்டப்படி 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புலலாம் டிடென்ஷன் பண்ணணும் அப்படின்ற சட்டத்தோடு புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினா மட்டும்தான் கல்விக்கான தொகையை தருவோம், அதை நீங்க கோர்ட் வலியுறுத்தணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா 2019 இவங்க கொண்டு வந்த கரெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, 5ஆம் வகுப்புக்கும் 8ஆம் வகுப்புக்கும் டிடென்ஷன், அது செய்யணும்னு சொல்லிட்டு but it's at the discretion of the states அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி அவர்களை டீடைன் பண்ணணுமா வேண்டாமான்றது அந்தந்த மாநில அரசாங்கம் முடிவெடுத்துக்கலாம்னு சொல்லி தான் 2019 வந்த கரெக்ஷன்லயே இருக்கு. 2009 வந்து நோ டிடென்ஷன், 2019 டிடென்ஷன். அவங்கள அதே வகுப்புல ஃபெயில் ஆகி உட்கார வைங்க, ஆனால் அப்படி உட்கார வைக்கலாமா வேணாமான்றது மாநில அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்லி தான் சட்டத்திலேயே இருக்கு. ஆனா இவங்க என்ன வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்ல 3ஆம் வகுப்புலயும் வை அந்த கல்விக் கொள்கையை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் உனக்கு ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அது தப்பு, அப்படி ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்திலேயே வந்து தீர்ப்பாகவே வந்து விட்டது இன்னைக்கு.